கண்ணன் அவர்கள்ட்ட கேட்கணும். ஏறத்தாழ டபிள்யூடிஓ வந்தப்ப ஒரு உலகம் முழுக்க யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போய் வியாபாரம் செய்யலாம், ஒரு தடையற்ற வர்த்தகம் அப்படின்ற ஒன்று பேசப்பட்டது. இப்போ அந்த குளோபலைசேஷன் அப்படின்றது இப்போ வந்து ஏறத்தாழ முடிவுக்கு வந்து விட்டது. ப்ரொடெக்ஷனிசம், என் நாட்டுக்கு என்ன நன்மை, உள்ளூர் பாதுகாப்புக்கு நான் என்ன வரிய வேணால் விதிப்பேன் அப்படின்ற ஒரு கட்டத்தை நோக்கி அது நகர்ந்துச்சு. இது திடீரென்று இந்த அறிவிப்பு வந்திருக்கு. இது இந்தியாவுக்கான வெற்றி அப்படின்னு சொல்கிறதா, எப்படி நீங்கள் இதை மதிப்பிடுறீங்க?
இது இந்தியாவுக்கான வெற்றி தான், அதில் எந்த சந்தேகமும் இல்லை. திடீர்னு இந்த அறிவிப்பு வரல. நாம் கிட்டத்தட்ட பதினோரு மாதங்களாக நாம் பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்கோம். போன பிப்ரவரி மாதத்திலேயே, சென்ற ஆண்டு பிப்ரவரி மாதத்திலேயே நம்முடைய பிரதமர் அங்கே போயிருந்தார். நாம தான் முதன் முறையாக, நாம தான் நம்மோட தான் முதல் ஒப்பந்தம் அமெரிக்கா செஞ்சுக்கோம் அப்படின்ற எண்ணமெல்லாம் நிறைய பேருக்கு இருந்துச்சு. அது நம்ம இது வந்து ஒரு ஏழு மாதங்களுக்கு பிறகு நடக்கக்கூடிய ஒரு ஒப்பந்தம். எது எதனால் அவர்களுக்கு ஒரு நெருடல் இருந்துச்சு, எதனால் தயக்கம் இருந்துச்சு அப்படின்றதெல்லாம் சரியாக தெரியலை. ஆனால் பல நேரங்களில் இந்திய அதிகாரிகள் இந்த ரெட் லைன்ஸ் இருக்குது, சிவப்பு கோடுகள் இருக்குன்ட்டு ஜெய்சங்கர் போன அக்டோபரில் சொன்னதாகட்டும், அதற்கு முன்பாக வந்துட்டு எங்களுடைய நாட்டு நலன் என்பதுதான் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை நான்கு அப்போ பியூஷ் கோயல் அங்கிருந்து திரும்பி வந்ததாகட்டும். அதனால் ஐம்பது சதவிகிதம், இருபது இருபத்தைந்து சதவிகிதம் அபராதம், இருபத்தைந்து சதவிகிதம் கட்டணம் அப்படின்ட்டு ஒரு ஐம்பது சதவிகித வரி விதிப்பை நாம் ரெண்டே ரெண்டு நாடுகள் தான் அந்த இடத்துல இருந்தோம். நாம் ஒன்று, பிரேசில் ஒன்று. அந்த இடத்துல இருந்து இன்னைக்கு ரொம்ப சாதகமான ஒரு இடத்திற்கு நம்ம வந்திருக்கிறோம். பதினெட்டு சதவிகிதம். நம்முடைய அண்டை நாடான பாகிஸ்தான் அவர்களோடு ரொம்ப நேசம் பாராட்டுகிற, பல முறை நன்றி தெரிவித்து, இதயங்கனிய நன்றி தெரிவித்த பாகிஸ்தானுக்கு பத்தொன்பது சதவிகித வரி, இருபது சதவிகிதம் பங்களாதேஷுக்கு. இது வந்து திருப்பூரில் இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள், இந்தியா முழுக்க இருக்கக்கூடிய ஏற்றுமதியாளர்கள், அவர்களுக்கு இது ஒரு வரப்பிரசாதம். இதை நாம் வரவேற்க வேண்டும். இதனுடைய தகவல்கள் நமக்கு முழுமையாக தெரியவில்லை. பூர்வாங்க தகவல்களை வைத்து நாம் பேசுகிறோம்.
இதுக்கு முன்னாடி எவ்வளோ இருந்தது?
ஐம்பது சதவிகிதம்
இல்லை, பது ஐம்பது வந்து இப்போ பெனால்ட்டி அதோடு சேர்ந்து வந்தது.
இல்லை, இருபத்தைந்து இருபத்தைந்து அபராதம், இருபத்தைந்து
ம் இப்போ பதினெட்டுக்கு முன்பு இருந்த நிலைக்கு வந்துட்டோமா? இப்போது இப்போ பதினெட்டு, முன்பு பதினெட்டுக்கு குறைவாக இருந்ததா?
பதினெட்டுக்கு ஆம்
இல்லை
இல்லை. அவர் வந்து ஏப்ரல் ரெண்டு அன்னைக்கு அமெரிக்காவோடு வர்த்தகம் செய்யும் பல நாடுகளுக்கு ஒரு வதி வரி விதிப்பை சேர்ந்தார் செஞ்சார். அதை பின்னாடி வந்து ஒரு தொண்ணூறு நாள் ஒத்தி வச்சார். அதற்கப்புறம் திருப்பி வந்து பல நாடுகளோட தனிப்பட்ட முறையில் ஒப்பந்தம் பண்ணிக்கிட்டார். ஜப்பானுக்கும் தென்கொரியாவுக்கும் பதினைந்து சதவிகித வரி விதிப்பு. அவர்களுக்கு அதற்கு முன்னாடி எவ்வளவு இருந்துச்சுன்னு நமக்கு தெரியாது. ஆனால் இனிமேல் நீங்கள் எங்களோட வர்த்தகம் பண்ணணும் அப்படின்னா இதுதான் புது விதி, இந்த விதிப்படி தான் நீங்கள் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ நமக்கு விதிக்கப்பட்டது எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஆறு.
இன்னைக்கு பதினெட்டு. நாம் பாகிஸ்தான் பக்கத்தில் இருக்க வியட்நாம், பக்கத்தில் இருக்க பிலிப்பீன்ஸ், பங்களாதேஷ் இதெல்லாம் ஒப்பிடும் பொழுது நமக்கு ஒரு சாதகமான சூழல் வந்திருக்கு. பல எதிர்ப்புகளுக்கு மத்தியில் ஒன்பது முறை நம்முடைய பிரதமர் அவரோடு பேசியிருக்கிறார். ஜனவரி ஆறாம் தேதி அன்னைக்கு அதிபர் ட்ரம்ப் சொல்றார், பிரதமர் மோடி மகிழ்ச்சியாக இல்லை, is not happy with me என்று சொல்லுகிறார். அதனால இது வந்து நான் சரணடைந்து விட்டதாக எதிர்க்கட்சிகள் சொல்லுகிறாங்க இல்லையா, அப்படிலாம் நான் நினைக்கல.
அமெரிக்காவினுடைய விவசாயத்துறை அமைச்சர் அவங்களுடைய செக்ரட்டரி சொல்கிறது வந்து அமெரிக்காவினுடைய ஊரக பொருளாதாரம், ரூரல் எக்கானமி இது பயங்கரமாக பூஸ்ட் பண்ணும், அமெரிக்காவினுடைய வேளாண் துறைக்கு இது பெரிய வரப்பிரசாதம்னு அவங்க கொண்டாடுறதை பார்க்குறோம். இதுவரையிலும் இந்தியா ரைஸ் பண்ணிட்டு இருந்த முக்கியமான விஷயம் அக்ரி, இதை இந்த மார்க்கெட்டை நாங்கள் ஓப்பன் பண்ண மாட்டோம், பெரிய சந்தை, எங்கள் விவசாயிகளை நாங்கள் பாதுகாக்கணுன்ற ஒரு கோணத்தில் இருந்தாங்க. இப்போ அவங்க கொண்டாடுறாங்க, இந்த பக்கம் பியூஷ் கோயலும் கொண்டாடுறாரு. ரெண்டு பேருக்கும் வின் வின் சுச்சுவேஷனான்னு தெரியல. பட் பொதுவாக இந்த மாதிரியான வர்த்தக உடன்படிக்கைகள் வந்து வரும்போது கூட்டாக அறிவிப்பாங்க, என்னென்ன பொருட்களுக்கு அவங்க என்ன வரி விதிக்கிறாங்க, இவங்க என்ன வரி விதிக்கிறாங்க அப்படின்ற அம்சங்கள் இருக்கும். இதில் ரஷ்ய எண்ணெயை வாங்குறத நிறுத்திட்டாங்க, ஜீரோ பர்சன்ட்டுக்கு நிறுத்திட்டாங்கன்னு சொல்கிறாங்க. டிசம்பர் அப்படின்ற மாதத்தில், கடந்த மாதம் அப்படின்னு கணக்கு எடுத்துக்கிட்டிங்கன்னா அண்மை காலத்தில் லோயஸ்ட் இம்போர்ட்டு டிசம்பரில் நடந்திருக்கு, குறைஞ்ச ரொம்ப குறைச்சிட்டே வந்துட்டாங்க. இப்போது பிரதமருடைய நன்றி தெரிவிக்கிற ஸ்டேட்மெண்ட்டில் ரஷ்யாட்டிருந்து வாங்குவோமா வாங்கலையா அதை பற்றி எந்த தகவலும் இல்லை. இது இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இது வந்து ரொம்ப எப்படி சொல்கிறது, அதாவது நடைமுறை நடைமுறையை வந்து அதாவது யதார்த்தமாக ப்ரெக்மேட்டிஸ்டான ப்ரெக்மேட்டிக்காக இந்த அரசு வந்து இந்த இதை கையாளுதுன்னு தான் நான் எடுத்துக்கணும்னு நினைக்கிறேன். நான். ஏன்னா முன்ன காட்டின சலுகையை ரஷ்யர்கள் நமக்கு காட்டுவதில்லை.
நாட்டு நலன் என்பதுதான் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை நான்கு அப்போ பியூஷ் கோயல் அங்கிருந்து திரும்பி வந்ததாகட்டும்.
சந்தை விலையை விட கொஞ்சம் குறைச்சலாக கொடுத்தா கூட முன்பு நாம் ரூபாயிலேயே வாங்கிட்டு இருந்தோம், இப்போ அந்த மாதிரி கிடையாது.
அதனால ஐம்பது சதவிகிதம் இருபது இருபத்தைந்து சதவிகிதம் அபராதம், இருபத்தைந்து சதவிகிதம் வித்தியாசம் தான்.
அப்புறம் சந்தை மதிப்புக்கும் அதுக்கும் வந்து ரொம்ப குறைச்சலான ஒரு கட்டணம் அப்படின்ட்டு ஒரு ஐம்பது சதவிகித வரி விதிப்பை நாம் ரெண்டே ரெண்டு நாடுகள்
ஒரு பதினாறு பில்லியன் டாலர் அதில் வந்து நாம சேமிச்சிருக்கோம்னு சொல்கிறோம்.
இல்லை, பேரலுக்கு ஏறத்தாழ பத்து டாலர் வரலையும் டிஸ்கவுண்ட் கொடுத்தாங்களே, நமக்கு ஒரு ரூபா குறையில பெட்ரோல்.
தான் அந்த இடத்துல இருந்தோம். நாம் ஒன்று, பிரேசில். இல்லை இல்லை ஏழு ரூபாய் ஏழு ரூபாய் ஏழு ரூபாய் தான், ஏழு ரூபாய் குறைச்சல் சந்தை விலையை விட, அவ்வளவுதான். பத்து டாலர்லாம் இல்லை. ஒரு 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 பீப்பாயினுடைய விலையே பத்து டாலர்.
இல்லை, நீங்கள் ஏன் ரஷ்யாட்டிருந்து வாங்குறீங்க அப்படின்னு கேட்கும்போது இந்திய பொருளாதாரத்துக்கு எது நன்மை, எங்களை யாரும் டிக்டேட் பண்ண முடியாது, இந்தியாவுக்கு இந்தியாவினுடைய பொருளாதார சூழலுக்கு இந்தியாவினுடைய ராஜ இதுக்கு வந்து இறையாண்மைக்கு யாரிடம் வேண்டுமானாலும் வாங்குவோம், எங்களை நீங்கள் டிக்டேட் பண்ண முடியாதுன்னு இந்தியா ஒரு நிலைப்பாடு எடுத்தது.
அதாவது அதாவது இந்த லார்ஜர் இன்ட்ரெஸ்ட் அப்படின்னு பார்க்கணும்.
ம்
இந்த ரெண்டுத்தையும் சீர்தூக்கி பார்த்து
இப்போ வந்து இந்தியாவை டிக்டேட் பண்ணுறாங்களா? அவங்க டிக்டேட் பண்ணுவாங்க
இல்லை, நான் அப்படிலாம் நினைக்கவே இல்லை, அப்படிலாம் ஒன்று. அப்புறம் நம்ம வந்து நீங்கள் விவசாயத்துறையை அவர்கள் திறந்து விட்டுட்டார்கள், பால் பண்ணை துறையை திறந்து விட்டார்கள், அதெல்லாம் நமக்கு தெரியாது, நம்ம பார்க்கணும். ஐரோப்பிய ஐரோ நேற்று தானே வந்திருக்கு, வரும்.
தெரியணும்ல, தெரியப்படுத்தினா தானே நமக்கு தெரியும்.
எப்படி தெரியாத இருக்கும்? வரும். நேற்று தான் அவர் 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 எதையும் அவர் எதையும் முந்தி அவருடைய வலைத்தளத்தில் போடுறவர்.
இல்லை சார், செக்ரட்டரி ஆஃப் ப்ரூக் ப்ரூக் அவங்க அமெரிக்கா இல்லைங்க, அமெரிக்காவினுடைய செக்ரட்டரி ஆஃப் அக்ரிகல்ச்சர் அவங்க அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கிறாங்க, திறந்து விட்டாங்க, எங்கள் விவசாயிகளுக்கு மிகப்பெரிய நன்மை வரப்போகுதுன்னு சொல்கிறாங்க.
சரி,
இப்போ நாம் இது வரலையும் அஃபிஷியல் ஸ்டேட்மெண்ட்னு எடுத்துக்கிட்டால் ரெண்டு தரப்பில் உள்ளதில் அந்த விவசாய அமைச்சருடைய ஸ்டேட்மெண்ட் இருக்குது.
அதாவது அதாவது
நம்ம இந்தியாவினுடைய வர்த்தக அமைச்சர் இதுவரையிலும் ஃபைனர் டீட்டெயில்ஸை தரல, என்ன ஓப்பன் பண்ணியிருக்கீங்க?
இல்லை இல்லை அப்படி இல்லை. அமெரிக்க நிர்வாகத்திலிருந்து வரக்கூடிய எந்த விதமான வாக்குமூலத்தையும் எந்த விதமான அறிவிப்பையும் நாம் வந்து ஒரு துளி உப்போடு எடுத்துக்கணும். ஏன்னா ஜெலன்ஸ்கியும் புட்டினும் சந்திப்பார்னு கூட அதிபர் ட்ரம்ப் சொன்னார். அவங்க சந்திக்கலை இன்னும். எப்போ சந்திப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. அவர் கீழே அவருடைய நிர்வாகத்தில் இருக்கிற ஒரு விவசாயத்துறை அமைச்சர் இதை சொல்கிறார். The finer details, devil is in the details, இல்லையா? அதனால் நாம் கொஞ்சம் காத்திருக்கணும். அவர் எதையும் முந்தி அவர் ரொம்ப வேகமாக பதிவிடுறவர், அதனால் அவர் பதிவிட்டுட்டார். கண்டிப்பாக நமக்கு எல்லா தகவலும் தெரியும். இங்கே இருக்கிற
இல்லை, அந்த அந்த சைடில் வந்து டாம் டாம் இங்கே இருக்குது. அதாவது பிரசிடென்ட்டு, இந்தியன் அம்பாசிடர், எக்ஸ் அவங்களோட எக்ஸ்டர்னல் அஃபேர்ஸ்.
எப்பவுமே அப்படித்தானே இருக்கு. அவர் ஒரு உல் அதாவது அவர் என்ன சொல்லியிருக்காரு, நானும் மோடியும் சேர்ந்து சாதித்த இதை பல பேரால சாதித்திருக்க முடியுமா தெரியலன்னு சொல்றாரு. என்ன மாதிரி ஒரு அதிபரே இல்லைன்னு சொல்றாரு. இதற்கு முன்னாடி இந்த மாதிரிலாம் எந்த அதிபரும் சாதிச்சதில்லைன்னு சொல்றாரு. அங்க முழுக்க இவ்வளவுதானே. அவர்கள் வந்து அதாவது ஹைப்போபலின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்தில், அதாவது மிக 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 மிகைப்படுத்தி படுத்தி பேசுவது என்பது ட்ரம்ப்பினுடைய வாடிக்கை. அவருடைய நிர்வாகத்தில் இருப்பவர்களும் அப்படித்தான் பேசுகிறார்கள்.
சார், ட்ரம்ப்போடைய முந்தின காலம் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது அப்படின்ற ஒரு பீரியடில் ஈரான்ட்டிருந்து கச்சா எண்ணெய் வாங்கக்கூடாது, வெனிசுலாட்டிருந்து வாங்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. இந்தியா வாங்குறதை நிறுத்திடுச்சு.
உண்மைதான்.
இப்போ வெனிசுலாட்டிருந்து வாங்குவாங்க அப்படின்னு அவர் அறிவிக்கிறாரு. அதையும் ராஜதந்திரன்றா. அதுவும் ராஜதந்திரம், இதுவும் ராஜதந்திரமா சார்?
அதாவது இல்லை, எல்லாமே ராஜதந்திரம் தான். நீங்கள் வந்து நீங்கள் மட்டும் அப்படி பண்ணலை, பல பேர் விட்டு கொடுத்து இது உலகத்தினுடைய மிகப்பெரிய சந்தை. நம்முடைய வணிகர்களும் நம்முடைய ஏற்றுமதியாளர்களும் வெற்றி பெறணும் அப்படின்னா அந்த சந்தையை நோக்கி தான் அவர்கள் பார்க்கணும். நீங்கள் ஐரோப்பிய ஒன்றியத்தோடு எத்தனை ஒப்பந்தங்கள் வேணுமானாலும் பண்ணிக்கலாம், மற்ற நாடுகளோட தனியாக ஒப்பந்தம் பண்ணிக்கலாம். நிறைய ஒப்பந்தங்கள் நம்ம இந்தியா பண்ணியிருக்கோம். ஓமானோட பண்ணியிருக்கோம், ஐக்கிய அரபு அமீரகங்களோட பண்ணியிருக்கோம், நிறைய தனியாக பண்ணியிருக்கோம். அந்த ஒரு சந்தைக்கு ஈடாக மற்ற இந்த எத்தனை எல்லா ஒப்பந்தங்களும் ஈடாகாது. அதனால் ஆமாம், அதனால் பல இல்லை, அவ்வளோ பெரிய சந்தை கிடையாது, அவ்வளோ பெரிய சந்தை கிடையாது.
பெரிய சந்தை, அவங்களுக்கும் இந்தியா பெரிய சந்தை.
நாம் ரெண்டு பேருக்கும் இல்லை, நூற்றி நாற்பது பில்லியன் டாலர் தான் இப்போ நமக்கும் அவளுக்கும் நடக்கிற வர்த்தகம்.
ஓப்பன் பண்ணி விட்டா
நாம் எவ்வளவு நாளைக்கு ஆகாது.
அவர் ஐம்பது ஐநூறு பில்லியன் டாலராக ஏற்றுவோம்ன்றாரு.
ஐநூறு பில்லியன்ன்றது சாதாரண தொகையா? அது ஆகிறதுக்கு பத்து வருஷம் ஆகும்.
ம்.
இருநூறு பில்லியன் போகிறதுக்கே, இருநூறு பில்லியன் அவங்க எண்ணிக்கிட்டு இருக்காங்க, அது போகிறதுக்கே ரெண்டாயிரத்தி முப்பது குறிச்சிருக்காங்க.
நாட்டு நலன் என்பதுதான் உச்சம் அப்படின்னு சொல்லிட்டு ஜூலை நான்கு அப்போ பியூஷ் கோயல் அங்கிருந்து.
ஐநூறு பில்லியன் போகிறதுக்கு பத்து வருஷம் ஆகும், பதினஞ்சு வருஷம் ஆகும். இதெல்லாம் நாளைக்கு நடக்க போகிறது இல்லை. அதனால் நான் இதை வரவேற்கிறேன். நாம காத்திருக்கணும், அவசரப்படக்கூடாது அப்படின்னு நான் நினைக்கிறேன்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.